எப்பாடா என்னடா மேட்ச் இது? வர வருது நிற்கிது, வர வருது நிற்கிது, டிஆர்எஸ் இருக்குன்றான் இல்லைன்றான். எப்பா ஒரே தலைவலி. எப்பா 1:30 மணி வரையும் போய் கண்ணு கிண்ணெல்லாம் எரியுதுடா. எப்பா எப்பா நம்ம சாய் கிஷோரும் நம்ம ரஷித் கானும் சேர்ந்து நம்ம மும்பை பேட்ஸ்மேன்ஸ் கண்ணில் விரல விட்டு ஆடிட்டானுங்க. இந்த பக்கம் கோட்ஸேவும் நம்ம சிராஜும் எப்பா விட்டு தெறிக்க விட்டானுங்க பாலை. அப்படியே செம்மையாக கண்டெக்ட் பண்ணானுங்க. ஆனால் என்ன, நம்ம வில் ஜாக்சனை மட்டும் 50 அடிக்க வச்சானுங்க. இருக்கிற எல்லா கேட்சையும் விட்டு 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 தலைவனை 50 போட வச்சாங்க. அடுத்த பேட்டிங் வந்த நம்ம இதில் நம்ம போல்ட் மட்டும் ஒரு போல்ட் எடுத்து நம்ம ஜிடி பேட்ஸ்மேனை கதற விட்டாங்க. எப்பா அடுத்து வந்து நம்ம பட்லரும் கில்லும் நல்லா நிதானமாக ஆடி இது ஓரளவுக்கு ரன் எடுத்துட்டு வந்தால் திருப்பி மழை வர, அடுத்தது ரூதர் ஃபோர்ட் உள்ளார வர வாவும் பொல பொலமா திருப்பி மழை வர, எப்பா மேட்ச் அப்படியே மாறி போச்சு. அது மும்பை பக்கம் போச்சு. அதுக்கப்புறம் திரும்பி மழை வர ஒரு 10 நிமிஷம் லேட்டாக வந்ததுன்னா மும்பை ஜெயிச்சுட்டு போயிருப்பாங்க. எப்பா அதுக்கப்புறம் திருப்பி வந்த பேட்டிங் வந்து நம்ம ஜிடி 15 ரன் 6 பால் அடிக்கணுன்ற மாதிரி கடைசி ஒரு யாருக்கு கொடுத்தாங்க தெரியும்ல, நம்ம செல்லக்குடி கொடுத்தாங்க. இது என்ன செய்ய நமக்கு தெரியாது, நம்ம டீமில் என்ன பண்ணுச்சுன்னு நினச்ச மாதிரியே தூக்கி மேட்ச் அவங்க கையில கொடுக்க மேட்ச் முடிய. எப்பா உங்களால் விடிய விடிய மேட்ச் பார்த்துருக்கேன். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கடா.